ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சௌந்தர்யாவுடைய ரோஸ்ட் செஷன் எப்படி வந்து போச்சு, அது வந்து பாய்ஸ் டீமுடைய முகத்திரையை டார் டாராக கிழிச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. ஸோ சௌந்தர்யா அவங்க நினச்சா பிரேக் the game அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து பண்ணலாம் அப்படின்றத நான் பல தடவை சொல்லியிருந்தேன். அதற்கான ஒரு தருணம் தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு ஏமாற்றம், சௌந்தர்யா கிட்ட இருந்து ஒரு அருமையான சான்ஸை வந்து விட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி. அதற்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதை டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வச்சிட்டார். சரி, இவனுங்க சும்மா ஏதாவது சொல்ல சொன்னால் ஒர்ஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. ஸோ ஒர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணவனா மூஞ்சி மேலே சொல்லு அப்படின்ட்டார். எப்படி மூஞ்சி மேலே சொல்லுன்ட்டு. இதில் நம்ம முத்துக்குமரனுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பொலைட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அதாவது எந்திரிச்சு முத்துவை பற்றி அவர் நினைக்கிறது எப்படி இருக்கும். ஸோ ஏன்னா நல்லா நறுக்குன்னு கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்ப முத்து வந்து கொஞ்சம் ஓவராக இறங்கி அடிப்பார்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த இடத்துல ஒரு ஏமாற்றம். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து பேசினார். அதாவது அப்படியே குழந்தைய தூக்கி கொஞ்சிற மாதிரி நீ நேர்பட பேசணும் சௌந்தர்யா, உன்னுடைய ஜாப் அப்படிங்கிறது 7 வாரம் நீ எப்படி வந்தேனே எனக்கு தெரியல, அந்த ரகசியமே எனக்கு தெரியல. ஸோ அதனாலே நீ ஒரு நல்ல பிளேயர் தான், பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நேர்பட பேசினேன்னா நான் உன்னை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி தான் சொல்லிட்டு வந்தார். கொஞ்சம் அப்படியே சொல்கிற மாதிரி சொல்லிட்டு சூப்பராக பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஜாக்லினும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. இந்த மாதிரி சௌந்தர்யா நீ முடியை போட்டுற, உனக்கு பிக் பாஸ்லாம் எல்லாம் தெரியும், கரைச்சி குடிச்ச அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் அப்படியே பேசுகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பிளேயரும் பொட்டன்ஷியல் பிளேயர்ஸ் பை ஆர்குவிங், அவ்வளோதான். பட் பிக் பாஸ் அப்படிங்கிறது ஆர்குவிங் பிளேயர் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரித்விகா மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்டாக தான் அடிப்பாங்க, முத்துக்குமரன் மாதிரி. So they are also winning, but it's not about just speaking மட்டும் கிடையாது அப்படிங்கிறது தான் கேம் அப்படின்றத சௌந்தர்யா ரொம்ப சூப்பராக வந்து புரிய வச்சாங்க. அடுத்து இந்த சாச்சனாவுடைய ஸ்பீச் கண்டிப்பாக பேசி ஆகணும். ஏன்னா ஒரு பிக் பாஸ் ஒருத்தனை எப்படி வந்து கொளுத்து விட்டு எரியுது, சரியா, எப்படி கொளுத்துது அப்படிங்கிறத சாச்சனா பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொதல் உள்ளே போனோன்னே என்ன அப்படி பைத்தியக்காரமாக பேசுகிறா, நீ ஏதோ பைத்தியமாக இருக்குது, நீங்கள் பண்ணுற சிலது நல்லா இருக்குது, மஸ்டெல்லாம் கேவலமாக இருக்குது, எல்லாம் நீங்கள் கேவலம் கேவலம்ட்டா மொதல் பேசும்போது. சிவாவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவரா கெட்டவரான்றாங்க எல்லாரும் வந்து. சிவா அந்தளவுக்கு ரோஸ் பண்ணல. சிவாவை ரோஸ் பண்ண ஒரே ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மட்டும்தான். ஏன்னா உப்பு போட்டு சாப்பிட்றியா, இப்படியே உட்காந்துட்டே இருக்க, எதுவும் எழுந்துச்சு பேச மாட்டியா, வார்த்தையை நாலு வந்து கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி போட்டு தாக்குனது ஒரு தர்ஷிகா. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேணும். அவங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் எப்படி தான் வந்துச்சுன்னு தெரில. அதுக்கு ஒரு விமர்சனம் வாங்கினாங்க, அதை அப்புறம் பேசுவோம், சரியா? ஸோ இது ஒன்று நடந்துச்சு. அடுத்து மஞ்சரி, ஏன்னா பேக்கரிக்கு வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து பேசினது, நீ இப்போ ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி அவங்கள போட்டு மஞ்சரியை போட்டு உடச்சாங்க. அடுத்து ஆனந்தி, நீ என்ன மகளிர் அணி இன்னொரு அணி இருக்குது, சௌந்தர்யா அணின்னு ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் போட்டு அடிச்சாங்க. பிக் பாஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணார். பட் ஜாக்குலின், முத்துக்குமரன் எல்லாருமே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வெளிப்படையாக பேசணும் நீங்கள் அப்படின்ற மாதிரி சிவா கிட்ட நம்ம முத்து சொல்கிறாரு. நல்லவரா கெட்டவரா சொல்லி ஜாக்குலின் சொல்கிறாங்க.
நம்ம ஆனந்தி பாப்பாயி கேரக்டர் மட்டும் தான் வெளியே தெரியுது, மற்றபடி நீங்கள் யாரும் வெளியே தெரியலன்னு சொல்லி ஓப்பனாக அடிச்சிட்டாங்க. ஸோ ஆனந்தியோடைய ஸ்பீச் இந்த இடத்துல நல்லா இருந்துச்சு. எல்லாம் கொஞ்சம் சேர்க்கை மாறுறாங்களா, சரி இவங்களை கொஞ்சம் ஷேக் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் நிற்க வச்சு ஒவ்வொருத்தர் நெத்தி போட்டில் அடிப்பார்ல ஆரி சீசன் 4ல், அந்த மாதிரி என்னென்ன நீ தப்பு பண்ணுற அப்படின்றத போட்டு உடச்சிட்டாங்க. முத்து அதுவும் அடிச்சதெல்லாம் வேறு லெவல். நீங்கள் பேச்சு திறமையை மட்டும் நம்பி வந்திருக்கீங்க, ஒரு நாள் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சுட்டே நீங்கள் போக முடியாது, ஒரு நாள் கீழே விழுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ பயங்கரமாக மண்டையை உடைக்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் நடக்கும், இங்கே உங்களுக்கு செயல்படாது உங்களுடைய கேம் அப்படின்ற மாதிரி ஓட்டு உடச்சிட்டாங்க. ஸோ முத்துக்குமரன் அதை வந்து பர்சனலாக எடுத்துக்கலாம்னு சொல்லி மண்டையில் ஒரு அடி அடிச்சிருச்சு. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தார் சௌந்தர்யா ரொம்ப டேஞ்சர் இவர், முதல் 2 வாரம் ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்தேன், அடுத்து வந்து கொஞ்சம் ஆடுறா, இப்போ பாரு நம்மளை போட்டு தள்ளிட்டா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் இப்போ ஓட ஆரம்பிச்சிருக்கோம். சரி எப்படி பண்ணலாம், டேக்கிள் பண்ணலாம், ஏன்னா அவர் ஸ்ட்ராங் பிளேயர் தான், ஈஸியாக டீகோட் பண்ணிடுவார். ஓகே அப்போ நம்மளை வார்த்தை மட்டும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அடிச்சு ஆடணும் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அறம் வெல்லும் விக்ரமன் மாதிரி தான் முத்துக்குமரனுடைய நடவடிக்கைகள் பேச்சு எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால எனக்கு பெருசாக டைட்டிலுக்கு முத்துக்குமரனா அப்படின்ற மாதிரி அடிச்சாடுறவங்க தான் நான் விரும்பி ரசித்த வரைக்கும் அப்படி தான் ஆடி இருக்காங்க. பாரியாக இருக்கட்டும், நேர்மையோடு சேர்ந்து அடியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். விக்ரம மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் இந்த கப் எடுக்க முடியாது அந்த மாதிரி தோணுது. ஸோ இப்போதைக்கு உள்ள தகுதியானவர் முத்துக்குமரன் மட்டும்தான். பட் இன்னும் ஒருத்தன் அடிச்சு ஆடிட்டான்னா, நான் அதான் சொல்கிறேன், அடிச்சு ஆடிட்டான்னா முத்துக்குமரன் வாக்குகள் கீழே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. சௌந்தர்யா அழகாக கணிச்சாங்க. So that is very good. சரியா? இப்போ இவங்க பண்ணிட்டு போயிட்டாங்களா எல்லாத்துக்கும் சொல்லிட்டு, ஸோ ஒவ்வொருத்தனுக்காக சொல்லிட்டாங்க, ரஞ்சித் நீங்கள் ஸ்வீட்டாக இருக்கீங்க, டீம் வந்து உங்களை போட்டு தாக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க, ராணோ பில்டப்பாக இருக்குது, சரியா, விஷால் பின்னாடி பேசிகிட்டு இருக்க, விஷால் அருணோட நட்பு புனிதமானது, அதை வந்து அப்படி சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி நம்பாதீங்க, சரியா. அப்புறம் ஜெஃப் நீ இதெல்லாம் பேசினா ஸ்ட்ரைட்டாக பேசு அப்படின்ற மாதிரி, ரயான் ஜி ஜால்ரா அடிக்கிறது போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒவ்வொருத்தனையும், அருண் நீ மார்க்கிங் மார்க்கிங்ன்றீங்கள, நீங்களே மார்க்கிங் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவனே ஒரு போட்டு அடி, சரியா. இந்த மாதிரி அடிச்சு நொறுக்கினோடனே பசங்க எல்லாம் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுறாங்க, ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் சொல்கிறேன் பிக் பாஸோட கேம் எப்படி ப்ளே ஆகுதுன்னு பாருங்க. இங்கே உடைச்சாங்களா, அடுத்து ஒவ்வொருத்தனை பயந்துட்டு இருந்தான் எப்படி பேசுறது, ஏன்னா இங்கே எல்லாம் சேஃப் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க. முதல் தடவையாக உடச்சி பேசுனதே மஞ்சரியும் ஆனந்தியும் தான், முத்துக்குமரனோ பேசல, சாக்லின் கூட பேசல. அடிச்சா பாரு தர்சிகா எழுந்துச்சு ஒரு அடி, சிவகுமார் வேற லெவல் அடிங்க. அது சோத்துல உப்பு போட்டால் நீங்களாம் வந்து கேட்பீங்க, இல்லாட்டி சும்மா தான் உட்காந்து சீர் தேய்ச்சிட்டு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டா. ரோஷன் ஒன்று இருந்தால் டிக்ஷனரி இருக்கா? ஏன்னா அவன் எதுக்கு சொன்னான்னா, அதுதான் பேக் ஸ்டோரி என்னன்னா, தீபக் இருக்கார்ல, அவர் ரொம்ப வந்து இவனை டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அதாவது எப்போ இவங்களே பார்த்துருக்காங்க, தீபக் கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை இருந்திருக்கும் போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் திட்டிடுவாராம், அப்போ அமைதியாக மண்டையில் குனிஞ்சிருப்பாராம். அது அவங்களே பார்த்து கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் யாருமே வந்து அவர்கிட்ட அந்த பாயிண்ட்டை சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா தர்ஷிகா இங்கே சொன்ன பாயிண்ட்டு நம்ம ஜாக்லின் கிட்ட நம்ம இவர் சொல்லுவார் சிவா, நான் எங்கெங்க அப்ரோச்சபிள் வாங்க வாங்கன்றல தீபக்கு, நான் எந்த அப்ரோச்சபிள் போகிறேன், நான் போனேங்க அவரை பேச மாட்டாருங்க, மூஞ்சில் அடிக்காமல் பேசுகிறாங்க, நான் எப்படிங்க பேசுகிறேன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ தர்ஷிகா சொல்கிறது கரெக்டு தானே? தீபக் வந்து போட்டு அடிக்கிறாரா இல்லையா சிவகுமாரை? அப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் பேசணுமா இல்லையா? அப்போ உங்களுக்கு பயம் தானே காரணம். சௌந்தர்யா அதான் சொல்லுவாங்க, உங்களுக்கு பயம் இருக்குது, நீங்கள் பயப்படுறீங்க சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா செமையாக இருக்கும்னாரு. வேற லெவலில் பேசுகிறாங்க கரெக்டாக. ஸோ தர்ஷிகாவுடைய பாயிண்ட் வந்து கரெக்டாக, அந்த way of telling is wrong, அதை நான் ஒத்துக்கிறேன். உப்பு போடுறது அதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து உப்பு தரேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தப்பு தான், அஃபென்சிவ் லாங்குவேஜ் தான். பட் இருந்தாலும் சூடு சொரணை உள்றவன் இனிமேல் இப்படி ஆட மாட்டான். சிவகுமார் மாதிரி தீபக் வந்தால் அடிச்சு தூக்குவான். ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் திருப்பி அவர் வந்து பின்னாடி போய் தான் பேசிகிட்டு இருந்தார். தீபக் கிட்ட ஸ்ட்ரைட்டாக போய் நீங்கள் எப்போ பேசுனீங்க, எப்போ நீங்கள் சொன்னீங்க? ஏன்னா தீபக் அப்படி தான் சொன்னார். சௌந்தர்யா வந்து டான்ஸ்லாம் பண்ணி கலாய்ச்சி தீபக் சொல்கிறேன் அந்த மாதிரி நீங்கள் தீபக் பார்க்கவே முடியாது. அந்த ஒரு தீபக் வந்துட்டார் வெளியே. இவர் ஒரு பக்கம், ஜெஃப்ரி ஒரு பக்கம் கலாய்க்கிறான், எப்படி மார்க் பண்ணி சௌந்தர்யா மாதிரி என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, சுத்தமாக சரியில்லை அப்படி இப்படின்றான் ஜெஃப்ரி ஒரு பக்கம். அவனுக்கு வேற ஒரு இதாயிடுச்சு, டாஸ்க்கு நீ சொல்லுவ, ஆனால் நீ வந்து அதை பண்ண மாட்ற, உனக்கு ஒரு விஷயம் சொன்னாலும் அதை நீ புரிஞ்சு கொள்ள வேண்டிய இது இல்லை, நீ ஏன் என்னத்தையா கத்திட்டு இருப்ப அப்படின்ற மாதிரி அவனும் ஓப்பனாக சொல்கிறான். ஒவ்வொருத்தனுடைய முகத்திரை ரஞ்சித் தெரிஞ்சிருக்கிறாரு, ஒரு வாரம் இப்படி, ரெண்டாவது வாரம் இப்படி இருக்க, மூணாவது வாரம் இப்படி இருக்க, நாலாவது அது கோவத்தில் அப்படியே ஏழாவது வெளியே போயிருவியான்றாரு. அப்புறம் ரஞ்சித் வந்து சௌந்தர்யா வெளியே போக சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிறத வந்து கொட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு அரகன்ஸில் அவங்களை நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். ஸோ ஆண்கள் முகத்திரையை சும்மா டர்ன்னு கிழிச்சிட்டா சௌந்தர்யா, ஒரே போடு போட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டா. I am not telling that, என்ன சொல்கிறது, இவங்க இவ்வளோ நாள் வந்து பதுக்கி வச்சிருந்த முகத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க நான் சொல்ல வரல. ஆனால் இதுதான் உண்மையான முகம், இந்த முகத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத சௌந்தர்யா எடுத்துகிட்டு வந்தால. வேற யார் சொன்னால் இப்படி தீபக்லாம் வந்து இப்படி இருந்து நடனம் ஆடிட்டு இருப்பாரு, யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு வன்மம் மைண்டில் இருக்குல்ல, நம்மளை அடிக்கிறாங்களே நம்ம திருப்பி அடிக்கணுமேன்ட்டு. அவனா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், அடுத்து பேசக்கூடிய எல்லாருமா இருக்கட்டும். இப்போ அருண்லாம் அடுத்து பேசல, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அருண் என்ன பண்ணுவான்? அருண் சும்மா வாக்கிங் பண்ணுவான். இப்போ அடுத்து சௌந்தர்யா என்ன இப்போ செய்ய போறான் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த லெவலுக்கு இறங்கி ஒவ்வொருத்தனும் வந்து செய்யும் பொழுது சௌந்தர்யாவுடைய முகம் பார்க்கணுமே, ஐயோ எதையுமே ரியாக்ட் பண்ணல. ஏன்னா ஜெஃப்ரி பெர்மிஷன் வாங்கி தான் சொல்கிறான், இந்த மாதிரி நான் இது பண்ண போகிறேன், உன்னை மார்க் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு கரெக்டாக. ஆண்களுடைய முகத்திரை கிழிச்சிட்டாங்களா? இப்போ நம்ம சாச்சனா பேசும்போது ஏற்கனவே பேசிடுச்சு சாச்சனா, இப்போ இன்னொரு தடவை பேசுது சாச்சனா. இப்போ எவ்வளோ கேவலம் பாருங்க. எந்திரிச்சு சாச்சனா சொல்லுது நம்ம ஜாக்லின் கிட்ட, இந்த மாதிரி என்ன நீங்கள் யார் நம்ம சௌந்தர்யா கிட்ட, ஜாக்லின் சௌந்தர்யா உட்காந்துருக்காங்களா அந்த ஹோஸ்டலில், நீ எல்லாம் இப்படி பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க, என்ன நீ ஓவரா பண்ணுற, நீ நடிக்கிறது அழுகுறது எல்லாம் சிரிப்பே நமக்கு வந்து வரமாட்டேங்குது, நீ அழுகுறத பார்த்தா சிரிப்பு வருது சில இடங்கள்ல, நீ என்ன ஒரு இதாக பொம்பளையா, நீ என்ன இப்படி ஆடுற டாஸ்க்கு இப்படி ஆடுவ கேவலமாக, இந்த மாதிரி டாஸ்க் யூஸ் பண்ணிட்டு இருக்க, பிக் பாஸ் காப்பி அடிக்கிறேன்னு சொல்லி இது ஒரு பக்கம் ஆகுது. வர்ஷினி ஒரு பக்கம் வந்து எழுந்துச்சு, நீ ஜால்ரா அடிச்சு தானே பெஸ்ட் பெர்ஃபார்மர் பண்ண, அதனால அப்படி இருக்க, அதனால நீ மட்டும் என்ன சகிக்கவே இல்லை நீ பண்ணுறது அப்படின்ற மாதிரி போட்டு அது ஒரு பக்கம் எந்திரிச்சு இது பண்ணுது. ஸோ ஆண்கள் பெண்களில் ஒரு சில பேர் இப்படி பார்த்ததே இல்லை. சாச்சனா அப்படி பார்த்துருக்கோம், ஆனால் இவ்வளோ கேவலமானவ அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. சாச்சனா இவ்வளோ கேவலமாக இறங்கி பேசுவா, ஒரு மேலே பேசுவா, ப்ளஸ் வந்து மரியாதை குறைவாக பேசுவா அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. அதுவும் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு சௌந்தர்யாவால். ஸோ ஆக மொத்தம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சுல்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்போ நான் எதை ஏமாற்றம் அடைஞ்சேன்னு சொல்லி சொல்லணும்ல, அது என்னுடைய பொறுப்புல. இப்போ சௌந்தர்யா சாச்சனாவுடைய வந்துச்சா, டாஸ்க் அப்போ பேச வேண்டாம், டாஸ்க் முடிஞ்சிருச்சா, பஸ்ஸில் அடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அருண் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. போய் என்ன பண்ணணும்? ஏய் சௌந்தர்யா வா சச்சனா, என்ன நீ மரியாதைலாம் பேச, வாயை கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அந்த இடத்துல அவங்க ஏன் எகிரல அப்படின்னா, இது ஒரு சிம்பத்தி கார்ட் பிளே. இப்போ அவள் அடிச்சிட்டா சௌந்தர்யா வந்து இப்போ மக்கள் மத்தியில் ஒரு பா என்னடா அந்த பொண்ணு இப்படி இருக்கா, பேசு பேசு பேசுன்ட்டுருவாங்க. பேசாமல் அழுதுட்டானீங்க, ஐயோ இந்த பொண்ணு பாவம் அழுதுருச்சே, மைண்டை போட்டு ஒடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இன்னும் ஓட்டு பறக்கும் சௌந்தர்யாவுக்கு. இது இன்னொரு ஸ்ட்ராட்டஜி. ஒன்று அடித்தா இன்னும் ஓட்டு, அடிக்காமல் நீ என்னாலும் அடி, நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் அமைதியாக இருப்பேன், அமைதியாக ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதை பண்ணீங்கன்னா இன்னும் ஓட்டு. ஸோ ரெண்டாவது ஃபார்மேட் வந்து சௌந்தர்யா எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். But it's was a great move by Soundarya. எங்கேயும் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேனா கிடையாது. நேரம் போய் சண்டை போட்டோம்னா நம்ம பாயிண்ட்ஸ் கூட விடுறதுக்கு ஒரு மேட்டர் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் இறங்கி அடித்தோன்னா வேலைக்கு ஆகாது, நம்ம அழுதுடலாம்னு சொல்லி அழகாக போய் பார்த்தீங்கன்னா அழுதுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஓட்டும் வந்து நல்லா கிருட்டு கிருட்டுன்னு வந்துட போகுது. ஸோ வேறு லெவல் கேம் வந்து இப்போ நல்லா பாயிண்ட்ஸ்டாக இருக்குது. பட் இதை அப்படியே இவங்க கண்டினியூ பண்ணணும். இல்லை நல்ல வேணும் நாளைக்கு சாயங்காலம் அப்படின்ற மாதிரி நாளைக்கு சாயங்காலம் எல்லாம் ஹே வா கூட்டாஞ்சோறு சாப்பிடலாம்னு சொல்லி 5 ரூபா வாயை உருண்டையை தூக்கி ஊட்டிட்டான்னு வைங்க, அப்படியே வாயில் வாங்கிட்டானா அதோட முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். டேய் இதுக்காக இவ்வளோ நேரம் நீங்கள் மூச்சு மூட்டை சண்டை போட்டீங்க, நாங்கள் இதுக்கு மேலே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு இந்த இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, சரியா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜாக்லின், இந்த தர்ஷிகா இருக்கால பொண்ணு தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே ஃபீலிங், ஏமா இது கேம்னு ஆகி போச்சு, ரைட்டு தப்பு தான், அதுக்காக என்ன பண்ண முடியும் உட்காந்து அழுதுட்டு அவங்க பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏம்மா ஓகேம்மா அவங்க பேசிட்டாங்க, அவங்க தப்புன்னு உணர மாட்டாங்களா தர்ஷிகா, நான் சொல்கிறது கரெக்ட்னு சொல்லிட்டாங்க போல ஜாக்லின்ட்டு. அதனால் அவங்களுக்கு ஒரு இது. பட் விஜய் சேதுபதி அதை கேட்பார், கவலைப்படாதீங்க ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஆக மொத்தம் எல்லாருடைய முகத்திரைகளும் கிழித்து தொங்கவிடப்பட்டன பை சௌந்தர்யா. ஆனால் இது அப்படியே கிழிந்து வெளியே தொங்க விடுறது வெளியே வந்துடணும், இல்லை திருப்பி அந்த கிழிஞ்சதை ஒட்ட வச்சு மூஞ்சி மேலே மாஸ்க் மாதிரி போட்டு போயிடுவாங்களான்னு தெரியல. அதான் பயமாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.